மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து 4-5 வருட காலமாக Maayan Mayam சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28/7/2025 சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை, அதாவது 13/9/2025 ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான தருணம். காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார். அதுதானே உண்மை. என்னுடைய அனுபவத்தில் ஒரு மரம் இருக்குன்னா அது முன்னனே பலன் தந்துடாதுங்க, காத்திருக்க வேண்டும். ஒரு விதை போட்டது உடனே நம்ம பலனை எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையில் எத்தனை வேதனைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், அத்தனையும் மொத்தமாக சந்தித்த ஒரு ராசி 12 ராசி 27 நட்சத்திரத்துல எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி தான்.
சொல்வார்கள் திருவாதிரையோ திருவோணமோ. அந்த மகர ராசியிலே இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, அவிட்டம் 1, 2 எத்தனை வேதனைகளை சந்தித்தாலும் கூட ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரி தாங்க, ஒரு சுமை தாங்கி மாதிரி தான், ஒரு ஏணி மாதிரி தான். கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திய உங்க வாழ்க்கையில சனி பகவான் எந்தவித பாதிப்பும் இல்லைங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, கண்டக சனியோ, விரய சனியோ, ஜென்ம சனியோ எதுவுமே இல்லை. ஆனாலும் ஏன் கவலைப்பட்டீங்க? ஏன் கண்ணீர் சிந்திங்க? ஏன் ஒரு வெற்றியை நோக்கி நகர முடியல? ஏன் வாங்கிய கடனை அடைக்க முடியல? ஏன் திருமண வாழ்வு அமையலை? ஏன் திருமண வாழ்வு அமைந்தாலும் கூட நிம்மதி இல்லை? அதுக்கு காரணம் தெரிஞ்சுக்கணுங்க. சும்மா நம்ம பாட்டு ஜோதிடம் பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்தா போறாரு. ஒண்ணுதாங்க காரணம். இவன் வேண்டும், இவன் வர வேண்டும், அவன்தான் செவ்வாய். செவ்வாய் ஒருவனே என்னுடைய அனுபவத்துல இங்க குருவையும் சூரியனும் ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. அந்த ராஜாவுக்கே காவல் யாருன்னா சேனாதிபதி செவ்வாய். என்னுடைய அனுபவத்துல கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்துருங்க. எதிர்காலத்துல அடி வயிற்றுல ஒரு பயத்தெல்லாம் விட்டுருங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம் 48 நாட்கள். குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேதுக்கு பயிற்சியோ நீண்ட நாட்கள் எடுத்து கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் வருவாய் எந்த விதத்துலன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத இப்போ சோழி பிரசாரத்தை சொல்றேன் பாருங்களேன். மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 1, 2. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பலன் கொஞ்சம் தான் சொல்ல போறேன். ஆனால் அதை சிக்குன்னு பிடிச்சிட்டாலே போதும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் தான் வார்த்தைகளை நான் சொல்ல போறேங்க. காரணம் என்னன்னா, எத்தனை கண்ணில் கண்ணீர் வந்து விட்டது. மகர ராசியில் இருக்கக்கூடியவங்களை சந்திக்கிறேன். ஆண் பெண் இருபாலரையும் அலை அலையா திருத்தணி பாத சனீஸ்வரர் ஆலயம் வந்து சனீஸ்வரர் பாதத்தை தொழுவதையெல்லாம் பார்த்திருக்கின்றேன். மூன்று பலமும் இழந்து நிற்கின்ற ஒரு நிலை. எல்லோரும் சொல்வாங்க உங்களுக்கு அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு மற்ற ராசிக்காரர்களை சொன்னாலும் கூட நான் தான் முன்னாடியே சொன்னேன், எந்த சனியும் பாதிப்பு இல்லை. ஏன் இத்தனை வேதனை? அதுக்கு காரணம் என்னன்னா ஒன்று தாங்க. மகர ராசிக்காரர்கள் எங்கு தோல்வி அடைகின்றார்கள், எங்கு நிலை குலைந்து போகின்றார்கள், எங்கு நிம்மதியை இழக்கின்றார்கள், எங்கு சங்கடத்தை தங்கின்றார்கள்னா இந்த புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை. பாம்புக்கும் மற்றதுக்கும் புரியலையே. பாம்புக்கு பால் வாத்திட்டு கொத்துதுன்னு சொன்னோம்னா பாலுக்கும் தண்ணீருக்கும் வித்தியாசம் தெரியலையே, நல்லது கெட்டது புரிந்து கொள்ள முடியவில்லையே.
ஒரு பூனை மதில் மேல போகுது, பலமா இடமா என்று தெரியாமல் கலங்கி நிற்கின்றது. அந்த நிலை மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் சார் செவ்வாய் பயிற்சி. அதைத்தான் நான் மாயன் மயில தொடர்ந்து செவ்வாய் பயிற்சி சொல்லி வருகிறேன். மற்ற அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் செவ்வாய் பயிற்சி சொல்றாங்க. இதை இந்த ஒன்னே ஒன்று, இந்த ஒரே ஒரு காரகத்தன்மை, இந்த காரகத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா காரகத்துவமும் எல்லா கிரகத்துக்கும் இருக்கு. ஆனால் செவ்வாய்க்கு மட்டுமே அற்புதமான காரகத்தன்மை. சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா காரகத்தன்மை உடையவன், பூமிகாரகன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர வைத்த அழகு பார்க்கிற ஒரு காரகத்தன்மை உடையவன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. இந்த அஞ்சுமே மகர ராசிக்கு அமையலைங்க. இந்த அஞ்சுல ஒண்ணு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். புரிந்து கொள்ளாத ஒரு நிலைங்க. கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ பிள்ளைகளோ புரிந்து கொள்ளாமல் போராட்டமான ஒரு வாழ்வு. முதலாளி தொழிலாளியோ தொழிலாளி முதலாளியோ கூட்டு தொழில் நண்பர்களையோ புரிந்து கொள்ளாமல் ஒரு தள்ளாட்டம், தயக்கம். அந்த நிலை மாறும். அருமையான சந்தர்ப்பம். இரத்தகாரங்கள், அடிக்கடி விபத்து, சின்ன சின்ன விபத்துகள், எவ்வளவு சம்பாதிச்சாலும் அத்தனையும் மருத்துவம் சார்ந்த ஒரு செலவு, அதிலிருந்து ஒரு மாற்றம். சகோதரர்கள் இருந்தும் இல்லைங்க சொல்லுவாங்க இல்லைங்களாங்க, தொல் அதாவது தம்பியுடையான் படைக்க அஞ்சான் சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு இல்லைங்களாங்க. தம்பி இருந்தும் சகோதரன் இருந்தும் உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு உதவி கிட்டவில்லையே, சகோதர சகோதரிகள் இருந்தும் அந்த அன்பு அனுசரணை கிடைக்கவில்லையே, பொன்னும் பொருளும் இருந்தும் அனுபவிக்க முடியவில்லையே, ஒரு ஏமாற்றமான வாழ்க்கை. அதை மாறுகின்ற அற்புதமான தருணம் இந்த செவ்வாய் பயிற்சி. 2025 வரக்கூடிய இந்த செவ்வாய் பயிற்சி மகர ராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தான். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 4 மற்றும் லாப வீட்டினுடைய அதிபதி இவன் தானே. எங்க லாபத்தை கொடுத்தாருங்க? வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை. அரசு துறையில் அமர்ந்ததற்கு எத்தனையோ முயற்சிகள் அமர முடியலையே. அரசு துறையால் ஆதாயம் பெற முடியாமல் கலங்கியவங்களுக்கு அரசு துறையில் ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். இப்பொழுது செவ்வாய் அதிர்ஷ்ட வீட்டிலே பயிற்சி ஆயிருக்கின்றார். இந்த ரெண்டு லைன் தான். இந்த ரெண்டு என்ன பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 4 மற்றும் லாப வீட்டினுடைய அதிபதி, புரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் கிடையாது, செவ்வாய் இப்போ அதிர்ஷ்ட வீட்டில பயிற்சியாக இருக்கின்றார். தொட்டது துலங்கும். இதுவரைக்கும் ராகு கேது கொடுத்ததை, யோககாரகன் கொடுத்ததை சனி பகவான் தடுத்து வந்தார். அதிலிருந்து விடுதலை. இனி நற்பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாய் பொதுவாக சராசரி பலன்களையே தரக்கூடும். அந்த சராசரி பலன்களை சரியான பலனாக மாற்றுகின்ற அந்த புத்தி கூர்மை, எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய அந்த புத்திசாலித்தனம், அந்த மனோ தைரியம் ஒரு காலத்திலேயும் மகர ராசிக்கு இருந்தது இல்லைங்க. இனியே பெறுவீர்கள். இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மனோதிடம். தலைக்கு வந்தது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானென்ன முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம், அந்த தைரியத்தையும் மனோதிடத்தையும் புரிந்து கொள்கிற ஆற்றத்தையும் செவ்வாய் மகர ராசியிலே இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4 திருவோணம் அவிட்டம் 1, 2க்கு தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு முக்கியமான விஷயம், சனியின் விளைவை கருத்தில் கொள்ளணும். இந்த நேரத்தில் சனி பகவானுடைய விளைவு நமக்கு அவர் எந்த பாதிப்பும் தரலைன்னா இருந்துடாதீங்க. கர்மா தசாபுத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சரியாக அமைகின்ற ஒரு அருமையான சர்மம். ஆனால் சனியின் விளைவை கருத்தை கொண்டு புரிதலை காட்டினால் மட்டுமே அந்த நல்ல மனதோடு கூடிய அந்த செயலை இணைந்து செய்தல் பொழுது மட்டுமே வெற்றியை பெறலாம். உங்க மனது, உங்க மனசுக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நீங்க ஒன்று நினைச்சா உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு ஒரு மாதிரி நினைச்சா மனசு ஒரு மாதிரி இருக்கு. அந்த நிலையை மாறுகின்ற தன்மையை செவ்வாய் தருவார். அரசாங்க நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு சரியான ஒரு நிலை, அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்க. குடத்துக்குள்ளிட்ட விளக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி ஒரு நல்ல தருணம். இதுவரை நான் மகர ராசியை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, நிதானமா இருங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்காக தான் காத்திருந்தேன். இந்த செவ்வாய் புரிதலுக்கு காரணமான செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தருவார். நாம ஏன் இழந்தோம், நம் நிலைக்கு காரணம் என்ன, அந்த புரிதலை தரக்கூடியவர் யார்? செவ்வாய். அதை தான் நான் முதவரையிலே சொன்னேன். செவ்வாய் நாடு மற்றும் லாப வீட்டின் அதிபதியாக இருப்பதனால தான் இத்தனையும். அது மட்டும் கிடையாது, இப்போ செவ்வாய் அதிர்ஷ்ட வீட்டுக்கு பயிற்சி ஆகிவிட்டார். தொட்டது துலங்கும், நல்ல திருமண யோகம் கிட்டும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகரும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குகின்ற ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். செவ்வாய் மட்டுமே இல்லைங்க, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துணை இருப்பதனால அரசாங்க நிர்வாகத்துடன் தொடர்புடையவருக்கு சரியான தருணம். அரசு துறையில் ஒரு நல்ல வேலை, அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறக்கூடியது, நீண்ட தூர பயணங்கள் ஒரு வெற்றி, நீண்ட நாள் வருத்திய நோய்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை, வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலத்தில் அமையும். அது மட்டும் கிடையாது, எதிர்மறையான விளைவுகளை தடுத்து உங்க வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். அதே நேரம் நீங்க ஒன்று செய்யணும். நான் திரும்ப திரும்ப இதை மட்டும் தான் சொல்லுவேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட 2, 3 4 திருவோணம் அவிட்டம் 1, 2க்கு பரிகாரம்லாம் கிடையாதுங்க. கர்மாவுடைய முழுமையான பலனை நீங்க அனுபவிக்கக்கூடியவர்கள். திரும்பவும் சொல்கின்றேன், திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலய அனுபவம் தாங்க. அலை அலையாக கடல் போல மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் வருவதை நான் பார்க்கின்றேன். வார வாரம், மாதா மாதம் சனி பகவானின் பாதத்தை நீங்கள் தொட்டு விடுவீர்களானால், என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானுடைய கருணைக்கு ஈடு இல்லைங்க. இவன் கொடுத்தால் எவன் தடுப்பான், இவன் தடுத்தால் எவன் கொடுப்பான். அப்படிப்பட்ட சனி பகவான் செவ்வாயோடு சேர்ந்து அற்புதமான பலனை தரப்போகின்றார். திருத்தணி வாருங்கள், திருத்தணி முருகனை வழிபாடு செய்யுங்கள். திருத்தணி முருகனை படியேறி சென்று அவன் பாதம் பற்றுங்கள். அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா சனி பகவான், அந்த சூரிய புத்திரன், சூரிய சுதன், சாயா புத்திரன் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே தரக்கூடிய நலனையை கொண்டு அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே வந்துடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் அங்கே முன்னாடி உட்காருங்க. அந்த அடர்ந்த வனம் அங்கே காடுங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்களேன். ஏன்னா எவ்வளவு கடுமையா சொல்லுவாங்கல்ல, சனி பகவான் கடுமையானவன், நீதிமான், அப்படி இப்படிலாம் பயமுறுத்துவாங்க. இல்லைங்க, அவனை மாதிரி ஒரு கண்ணீரை துடைக்கக்கூடியவன், கருணையே வடிவானவன், நீதிமான் யாரும் இல்லை. இந்த பாதசனீஸ்வரருடைய ஆலயம் சென்று இந்த செவ்வாயுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கு அருமையான சந்தர்ப்பம். சென்று நின்று வணங்கி பாருங்கள். இந்த செவ்வாய் பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் நிம்மதியான ஒரு வாழ்வை தரக்கூடிய பயிற்சியாக மகர ராசிக்கு அமைகின்றது.